எபிரேயருக்கு நிருபம் 7ஆம் அதிகாரம் 11வது வசனம் வாசி.
அல்லாமலும் இஸ்ரவேல் ஜனங்கள் லேவிகோத்திர ஆசாரிய முறைமைக்குட்பட்டிருந்தல்லவோ நியாய பிரமாணத்தை பெற்றார்கள். அந்த ஆசாரிய முறைமையினாலே பூரணப்படுதல் உண்டாயிருக்குமானால் ஆரோனுடைய முறைமையின்படி அழைக்கப்படாமல் மெல்கிசேதேக்கினுடைய முறைமையின்படி அழைக்கப்பட்ட வேறொரு ஆசாரியர் எழும்ப வேண்டுவதென்ன?
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆரோனின் முறைமையின்படி நியாயப்பிரமாணத்தினால சில காரியங்களை இஸ்ரவேலுக்கு ஆண்டவர் கொடுத்தாரு. ஆனால் அந்த முறைமையினால் பூரணப்படுதல் உண்டாகவில்லை. என்ன வரல? பூரணப்படுதல் உண்டாகவில்லை. கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்ணதான ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் அதில் கிடைக்கல. அதனால கர்த்தர் என்ன பண்ணாரா, வேறொரு முறைமை, மெல்கிசேதேக்கு என்கிறதான வேறொரு ஆசாரிய முறைமை. இன்னும் கொஞ்சம் எளிதாக உங்களுக்கு சொல்றேன். பழைய ஏற்பாட்டு காலத்தில் இஸ்ரவேலர்களை வச்சு அவர் எல்லாம் பண்ணி பார்த்து அதனால அவர்களால் அவருக்கு ஒரு பூரணப்படுதல் வராததுனால புதிய ஏற்பாட்டு சபையை உங்களை எண்ணி அந்த இடத்துல கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறாருன்னு சொல்றார். அப்ப கர்த்தர் இப்ப எதிர்பார்க்கறது என்ன? முதல்ல எதிர்பார்த்தது கனி, இப்ப எதிர்பார்க்கிறது பூரணப்படுதல். இப்ப எதிர்பார்க்கறது என்ன? பூரணப்படுதல். அதனாலதான் எழுதும் போது எபிரேயருக்கு எழுதின நிருபத்தில் வாசிங்க அந்த வசனத்தை. எபிரேயருக்கு எழுதின நிருபம் 6ஆம் அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க. ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம் கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூர்ணராகும்படி கடந்து போவோம் வாக. இப்ப திருப்பி திருப்பி பைபிள் என்ன சொல்லுதுன்னா, வந்த, ரட்சிக்கப்பட்ட, ஞானஸ்நானம் எடுத்த, அபிஷேகம் பெற்ற, சபையில மெம்பரா இருக்க, அப்புறம் அவ்வளோதான், வேற என்ன இருக்குது? இதோட முடிஞ்சிருச்சானா? இல்லை. இப்போ நீங்க இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க. பையன் வந்து 10th first mark எடுத்துட்டான், ஸ்டேட் ஃபர்ஸ்ட். இதை விட வேற என்னங்க இருக்கு? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு அப்படின்னா இல்லைங்க, +1ன்னு ஒன்று போகணும், +2ன்னு ஒன்று போகணும். சரிங்க, அதுவும் போயாச்சு. +2லயே அவன் தாங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட், அவன் தாங்க ஸ்டேட் ஃபர்ஸ்ட்டு, இதோட எல்லாம் முடிஞ்சிருச்சா? இல்லைப்பா, இதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குப்பா, அங்கே போகணும், அதுக்கு தான் +2 மார்க்கு. இந்த +2 மார்க்கை வச்சுக்கிட்டு வேற ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, இதை வச்சு அடுத்த பூரணப்படுதலுக்குள்ளே போகணும். காலேஜ் போயாச்சு, செமஸ்டர் பாஸ் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு, அப்பாடா படிச்சு முடிச்சாச்சு, எல்லாம் ஓகே. இல்லப்பா, இந்த காலேஜ் எதுக்கு படிச்சு முடிச்ச தெரியுமா? இதை வச்சுக்கிட்டு இதை விட அடுத்த வேலை என்கிற பூரணப்படுதலுக்குள்ள போகணும். எப்பங்க இது பூரணப்படும்? நீ எப்ப அந்த பூமியை விட்டு போகிறியோ அப்பதான் அந்த பூரணப்படுதல் நிறைவாய் முடியும். அப்ப அந்த பூரணப்படுதல் மேல வாஞ்சை இருந்துகிட்டே இருக்கணும். இன்னும் வரணும், இன்னும் போகணும், இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில வளரணும். இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ள என்ன இருக்குது? அந்த பூரணப்படுதல் வராம போனதுக்கு காரணம் என்ன? அவனுக்கு 7 பண்டிகை இருக்குது, சடங்காச்சாரம் இருக்கு, தசமாக காணிக்கை இருக்குது, பலி இருக்குது, செலுத்தி முடிச்சாச்சு, வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். அப்புறம் என்னப்பா, அவனுக்கு பூரணப்படுதல் கிடையாது, பாவத்தில் பூரணமாகுதல் இல்லை. வர்றான், பலி கொடுக்குறான், போறான், அடுத்த வருஷம் வர்றான், பலி கொடுக்குறான், போறான், அடுத்த வருஷம் வர்றான், பலி கொடுக்குறான், போறான். அதுல இருந்து என்ன ஸ்பிரிச்சுவலி வளர்ந்தான்? ஒரு வளர்ச்சியும் இல்லை. எப்படி இருக்கானோ அப்படியே இருக்கிறான். கர்த்தர் என்ன செய்யறாரு? இந்த வருஷத்துக்கு அடுத்த வருஷத்துக்கு இன்னொரு ஸ்டெப் நீ பூரணப்பட்டிருக்கணும், அதுல இருந்து அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருக்கணும். இப்படி ஃபுல்ஃபில்மெண்ட் ஆகி மொத்தமா ஒரு பூரணப்படுதல் உண்டாகும். அதைத்தான் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு அந்த பூரணப்படுதலுக்காக தான் கர்த்தர் என்ன பண்ணியிருக்கிறாராம், அவன் முறைமையில் அது கிடைக்காதுன்றதுனால நம்ம முறைமைக்கு கொண்டாந்துருக்கிறார். ஆரோன் முறைமையில கிடைக்காதுன்றதுனால இயேசு கிறிஸ்துவின் முறைமைக்குள்ள கொண்டாந்துருக்கிறார். இப்ப நீங்கள் நான் அந்த பூரணப்படுதலுக்குள்ள போறோமா? ஆசை இருக்குதா? நமக்கும் அந்த ஆசை கிடையாது. இப்ப அவனை மாதிரியே தான் அவன் ஆசாரிப்பு கூடாரத்துக்கு வருவான், பலி செலுத்துவான், தசமாங்காணிக்கு கொடுத்துருவான், இதோட போயிட்டு அடுத்த வருஷம் வருவான். அவன் அடுத்த வருஷம் வருவான், நீங்க அடுத்த வாரம் வருவீங்க, அவ்வளவுதான். பலருக்கு இந்த பூரணப்படுதல் அப்படிங்கிற இடத்துக்கு போறதுக்கு இஷ்டமே இல்லை. ஏன் பூரணப்படுதல் பண்ணணும் தெரியுமா? அதான் ஏன் அந்த இஷ்டம் இல்லை தெரியுமா? தங்கத்தை ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நீங்கள் ஆர்னமெண்ட்டாக செஞ்சு பெஸ்ட்டாக செய்யணும்னா முதல்ல அதை நெருப்பில் போடணும், டைக்குள்ளே போடணும், அப்புறம் பாலிஷ் பண்ணணும், அப்புறம் அதை ஏற்ற மாதிரி வனையணும், சில கொஞ்சம் தட்டு தட்டணும். இவ்வளோ செஞ்சால் தான் என்னவாகும்? பூரணப்பட்டு நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். நீங்கள் போய் கார் வாங்குறீங்க ஷோரூமில், போய் பார்த்தோன்னே கார் அழகாக இருக்குங்கிறீங்களே, அதுக்கு முன்னாடி இந்த கார் வாங்கின அடின்னு ஒன்று இருக்குல்ல, இந்த டோருக்கு தண்ணி அடிக்க கொடுத்துருப்பாங்க, எல்லாத்தையும் அடித்து நெட்டு போட்டு போல்ட்டு போட்டு உருக்கி அப்படியே டிங்கரிங் ஒர்க்கெலாம் பார்த்து வெல்டு பண்ணி அதை பண்ணி மேலே பெயிண்ட்டை போட்டு சொரண்டி கிரண்டி எல்லாம் பண்ணி வந்து அது எப்படி நிற்கும் பார்த்தீங்கன்னா பக்காவாக நிற்கும் ஷோரூமில். இப்போ எப்படி இருக்கு? நீங்கள் வாங்கும் போது என்ன எதிர்பார்க்குறீங்க அந்த காரில்? 4 டோரில் 3 டோர் பெயிண்ட் பண்ணியாச்சு, ஒன்று தான் பண்ணலை, இப்போ எடுத்துகிட்டு போங்க, அடுத்த வாரம் வந்து வாங்கிக்கலாம்னா நீங்கள் ஒத்துப்பீங்களா? நான் வாங்கும் போது கார் எப்படி இருக்கணும்? பர்ஃபெக்டாக இருக்கணும். அப்போது வாங்கும் போது நம்ம ஒரு பூரணப்படுதலை எதிர்பார்க்கிறோம் இல்லை, அந்த பூரணப்படுதலை உங்களை பரலோகத்துக்கு கொண்டு போகும்போது கர்த்தர் எதிர்பார்க்கிறார். இன்னும் இன்னும் ஷைன் ஆகணும், இன்னும் நான் வந்து எனக்குள்ள இருக்கிற களிம்புகளை நீக்கணும், எங்கெங்கெல்லாம் குறை இருக்குதுன்னு பார்க்கணும். எந்த ஒரு பொருளுமே விற்கிறதுக்கு முன்னாடி குவாலிட்டி கண்ட்ரோல்னு சொல்லுவாங்க, செக் பண்ணுவாங்க, குவாலிட்டி செக் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த குவாலிட்டி செக் பண்ணி அவர் ஒரு என்ன கொடுக்கணும், என்ஓசி கொடுக்கணும், நோ அப்செக்ஷன், பர்ஃபெக்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி. அந்த பர்ஃபெக்ஷனை பரிசுத்த ஆவியானவர் கொடுத்தால் மட்டுமே நீங்களும் நானும் பரலோகத்துக்குள் போக முடியும். பூரணப்படுதல் உண்டாகுதல் சிந்தனையிலேருந்து, பேச்சிலேருந்து, பார்வையிலேருந்து, செய்கையிலேருந்து, நடக்கையிலேருந்து எல்லாத்துலேயும் இருக்கணும். பூரணப்படுதல் வெரி இம்பார்ட்டன்ட். அது இல்லைன்னு தான் இஸ்ரவேலை 2000 வருஷம் தள்ளி போட்டார். 2000 வருஷம் தள்ளி போட்ட இஸ்ரவேலுக்கு பதிலாக நீங்களும் நானும் மெல்கிசேதேக்கின் முறைமையின்படி கொண்டு வரப்பட்டிருக்கிறோம். மிக முக்கியமான இடத்துக்கு கொண்டு வந்து கர்த்தர் உங்களை என்னை எதுக்கு வச்சிருக்கிறார் தெரியுமா? பூரணப்படுதலுக்காக. அறவேக்காடு கால்வேக்காடெல்லாம் போகாது, போகாது. யோசித்து பாருங்க, வாசிங்க அந்த வசனத்தை. எபிரேயர்கள் நிருபம் 11ஆம் அதிகாரம் 39வது வசனத்தை வாசிங்க. எபிரேயர் 11:39. இவர்கள் எல்லாரும் யார் எல்லாரும்? 3வது வசனத்துல ஆபேல்ல ஆரம்பிக்குது. 32வது வசனத்துல பின்னும் என்ன சொல்லுவேன், சிம்சோன், யெப்தா, பாராக், தாவீது, சாமுவேல் என்பவர்களை குறித்தும் தீர்க்கதரிசிகளை குறித்தும் விவரம் சொல்ல வேண்டுமானால் காலம் போதாது. ஆபேல்ல ஆரம்பிச்சு பழைய ஏற்பாட்டை தீர்க்கதரிசி மல்கியா வரைக்கும் எல்லாரையும் கொண்டாந்தாச்சு. கொண்டு வந்துட்டு சொல்றாரு 39ல, இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றிருந்தும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை ஏன்பா அடையல? ஏன் அவங்க அடையல? ஆபிரகாம், அங்க ஆபிரகாம் இருக்காரு, அதுல ஈசாக்கு இருக்காரு, யாக்கோபு இருக்காரு, மோசே இருக்கிறாரு, தாவீது இருக்கிறாரு, அத்தனை பேரும் அதுல இருக்காங்க. இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும், விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும், அதாவது இவங்கெல்லாம் திட்டு வாங்கினவங்க கிடையாது, இவங்கெல்லாம் சாட்சி வாங்கினவங்க. என் பிரியமான புருஷனாகிய தானியேலே, நீதிமானாகிய ஆபிரகாம், தீர்க்கதரிசி ஆகிய ஆபிரகாம், பூமியில் சாந்த குணமுள்ள மோசே, இருதயத்துக்கு ஏற்ற தாவீது, கர்த்தருடைய சத்தத்தை கேட்ட சாமுவேல், அத்தனை பேரும் சாட்சி வாங்கினவன். இவர்கள் எல்லாரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமல் போனார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் நம்மை அல்லாமல் பூரணராகாதபடிக்கு. அப்ப பூரணமாகுதல் உங்க கையிலையும் என் கையிலையும் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப நீங்கள் நானும் பூரணமாகாம எப்படி போவோம் அந்த இடத்துக்கு? அதை பத்தி நான் கவலையாவது இருக்குதா? சில அப்பாக்களுக்கு அந்த பூரணப்படுதல் 100 எடுத்தாதான் என்னது அப்படியே ஒரு நம்ம பரலோக தகப்பன் அப்படித்தான். ஏன் தெரியுமா? அவர் அப்படி, அவர் தான் அப்படின்னு பார்த்தா அந்த பவுலும் அப்படி. நம்ம சொல்ல முடியாதுல்ல, யாரும் அப்படி இருக்க முடியாதுன்னு. அந்த பையன் நான் இருந்துட்டேன்ட்டு போயிட்டான். எது கேட்டாலும் இப்போ திருப்பி நம்மள என்ன சொல்றாரு, பவுல் இருந்தாமில்ல, எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷனா இருந்தும் இல்ல, ஆபிரகாம் நம்மை போலத்தானே, அத்தனை மேகம் போல திரளான சாட்சியை கொண்டு வந்து நிறுத்திவிட்டு 12ஆம் அதிகாரத்தில் எழுதி வேற கொடுத்துறாரு, இத்தனை மேகம் போல திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க. அப்படித்தானே இருக்கு? அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? டே உன்னால முடியாதுன்னுலாம் சொல்லாத, இத்தனை பய செஞ்சிருக்காங்கிறாரு. நம்ம சொல்லுவோம்ல, யாராலுங்க இதெல்லாம் முடியும், அதெல்லாம் பைபிள். ஆண்டவர் சொல்லிட்டாரு, இவ்வளோ பேர் எழுதி கொடுத்துருக்கான் பாரு, இவ்வளோ பேரும் நற்சாட்சி பெற்றிருந்தும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறல, நீ பூரணப்பட்டதான் தம்பி அது உனக்கு கிடைக்கும்ட்டு போயிட்டாரு. நீங்க முடியாது, ஆவாது, நடக்காது, வாய்ப்பு இல்லை, அப்படிலாம் சான்ஸே இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. சொன்னீங்கன்னா எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தை சொல்லிட்டு சொல்லுவாரு, இத்தனை போல மிக போல திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்திருக்க. அப்ப கர்த்தர் எக்ஸ்பெக்ட் பண்றது என்ன? பூரணப்படுதல், ஃபுல்ஃபில்மெண்ட். பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் விசுவாசத்துல நீதிமானாக இருந்தானா ஆபிரகாம், அவன் பூரணப்படலையா? அப்ப நம்ம விசுவாசம் எப்படி இருக்கணும் பாருங்க, நம்ம விசுவாசம் எப்படிப்பட்டதாக காணப்படணும் பாருங்க. மோசே முகமுகமாய் தரிசித்தானாமா, சாந்த குணம் உள்ளவனாமா, அவன் பூரணப்படலையாமா, நீங்கள் நானும் பூரணப்படுத்தணுமா? அப்ப நம்ம சாந்த குணம் எப்படி இருக்கும்?
இல்லையா? தாவீது என் சித்தப்படியெல்லாம் செய்வான். தாவீது எப்படி செய்வானா? அவருடைய சித்தத்தை எல்லாம் செய்வானாமா. அவன் பூரணப்படலையாமா. அப்ப நம்ம எப்படி சித்தம் செய்யணும்? இப்போ நாம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? எப்படி இருந்தாலும் பரலோகத்துக்கு போயிடுவான். அப்போ பைபிள் என்ன சொல்லுது? பூரணப்படுதல் இல்லாமல் போக முடியாதுன்னு சொல்லுது. பல நேரங்களை நாம பைபிளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட்டு இருக்கிறோம். பரலோகத்தை அண்டர் எஸ்டிமேட் பண்றோம். ஈஸியாக போயிடலாம், ஈஸியாக போயிடலாம். அதுக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா, புறஜாதியா இருக்குன்னு சொல்லி வச்சுட்டான். பாவம் அவங்களுக்கு தெரியல, தான தர்மம் பண்ணால் பரலோகத்துக்கு போயிடலாம், தாய் தகப்பனுக்கு வந்து ஏதாவது செஞ்சால் பரலோகத்துக்கு போயிடலாம், அதை பண்ணால் போயிடலாம், இதை பண்ணலாம், கிரியையினாலே பரலோகத்துக்கு போகிறது ஒன்று இருக்குல்ல, அதே மாதிரி இங்கேயும் சொல்லி வச்சுட்டாங்க. தசமாங்க கொடுத்தா போயிடலாம், மிஷினரிக்கு கொடுத்தா போயிடலாம், அவங்களுக்கு கொடுத்தா போயிடலாம், இவங்களுக்கெல்லாம் கொடுத்தா உங்களுக்கு பலன் மிகுதியாக இருக்கும். ஆனால் போனாதான் இருக்கும். போவதற்கு பூரணப்பட்டாதான் போக முடியும். போறவனுக்கு இந்த பலன் இருக்கும். போவீங்களா? இதான் கேள்வி இன்னைக்கு மிக முக்கியமாக. முதலாவதாக அவர்கள் அந்த ஆசாரித்துவத்தை பூரணப்படுதல் உண்டாகவில்லை என்றுதான் இயேசுவின் ரத்தத்தாலே புதிய பூரணப்படுதலை கொண்டு வந்து கர்த்தர் நம் கையில் கொடுத்து வச்சிருக்கிறார். நீங்கள் நான் அந்த இடத்தை அட்டைன் பண்றவங்களா இருக்கிறோமா? சுத்தி பழி போடாதீங்க. அதனால இதனால அவங்களால இவங்களால இதனால தான் வீழ்ந்தேன், இதுதான் எனக்கு யாரும் யாருக்கும் காரணம் இல்லை. நீங்க நினைச்சா சிம்சோன் எதுக்கு அந்த பக்கமா போனாராம்? செத்து போன சிங்கத்தை பார்க்கும்படி வழி விலகி போனான். சிங்கம் இருக்கா இல்லையான்னு பார்க்க போனாராம்மா. இன்னைக்கு நாம நினைச்சா பாவத்தை ஜெயிக்க முடியும். நினைச்சா என்ன செய்யலாம்? பாவத்தை ஜெயிக்கலாம். தாவீது கிட்ட ஒரு பலவான் இருந்தானாமா. அவன் காலையிலேருந்து நைட் வரைக்கும் சண்டை போட்டானாமா. சண்டை போட்டோன்னா அவனுடைய கத்தி என்ன செஞ்சிருச்சான்? கையோட ஒத்திக்கிச்சான். என்னன்னு கேட்டா சண்டை போட்டு போட்டு ரத்தம் உறைஞ்சி கையும் ரத்தமும் என்ன ஆயிருச்சு? ஒன்னாயிருச்சா. அந்த மாதிரி ஃபோன் ஒட்டிக்கிச்சா? ஏன் செல்ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ண முடியாதா? ஏன் செல்ஃபோனை வச்சுட்டு போக முடியாதா? பழியை தூக்கி யார் மேலேயோ போடுறது, எது மேலேயோ போடுறது, கூட இருக்கிறவங்க மேலே போடுறது, உங்கள் வீழ்ச்சிக்கு யாருன்னு காரணம் அல்ல. கர்த்தருக்கு சித்தமானால் நீங்களே உங்களை ஜெயிப்பதற்கு கர்த்தர் அந்த பலனை உங்களுக்குள் கொடுத்திருக்கிறார். ஆவியானவர் அதற்கு போதுமானவராக இருக்கிறார். அல்லேலூயா.